பசியில் 10 ரூபாய் திருடினால் அவன் குற்றவாளி. ஆனால் பதவியில் பல கோடி ரூபாய் திருடினால் அவன் அரசியல்வாதி. பேசுவது என்பது திறமை, பேசாமல் இருப்பது என்பது அதைவிட பெரிய திறமை. தவறுகள் அனுபவங்களை கூட்டும், அனுபவங்கள் தவறுகளை குறைக்கும். செய்யும் செயலில் உண்மையும் நேர்மையும் இருந்தால் நான் இப்படித்தான் என்று கர்வம் கொள்வதில் தவறொன்றுமில்லை. இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்க வேண்டுமென்றால் நீ யாரையும் திரும்பி பார்க்காதே. உண்மையாக இருப்பவர்கள் கொஞ்சம் திமிரோடு தான் இருப்பார்கள். பிறர் நம்மை பாரம் என்று நினைத்துவிட்டால் நாம் தூரமாக நிற்பதே நல்லது. பிறருக்கு உதவும் வாய்ப்பு கிடைத்தால் கடவுள் தந்த வாய்ப்பாக கருதுங்கள். அதே வேளையில் யாரிடமும் எதையும் எதிர்பார்க்க நினைக்காதீர்கள். தினம் ஒரு பாடத்தை கற்றுத்தருகிறது நம் வாழ்க்கை எனும் பாடசாலை. அதை புரிந்தவர்கள் பிழைத்துக் கொள்கிறார்கள், புரியாதவர்கள் புதைந்தே விடுகிறார்கள். யார் முன்பாகவும் கதறி அழுது விடாதே. இங்கு உன் கண்ணீரை துடைப்பவர்களை விட இவனுக்கு நல்லா வேணும் என்று மனதுக்குள் சிரிப்பவர்களே மிக அதிகம். வாழ்க்கையில் யாரையும் ஏமாற்றி ஜெயிக்கக்கூடாது, ஆனால் நம்மை ஏமாற்றியவரை ஜெயிக்காமல் விடக்கூடாது. தனக்கு தேவையென்றால் மட்டும் தரையிறங்கும் கழுகை போல இருங்கள். எப்போதும் இறங்கி போனால் நம்மை எளிதாக நினைத்து விடுவார்கள். ஒரு முறை உங்கள் நம்பிக்கையை உடைத்த நபரை மீண்டும் நம்பினால் அது உங்கள் முட்டாள்தனம். கஷ்டத்தை அனுபவிக்காமல் எந்த ஒரு மனிதரும் அவரது லட்சியத்தை அடைய முடியாது. தவறுகளை பொறுத்து தண்டனையும் மன்னிப்பும் வழங்கப்படுவதில்லை. தவறு செய்யும் ஆட்களை பொறுத்தே அமைகிறது. உண்மையை பேசுபவன் சற்று திமிராக பேசுவது போலவே தோன்றும். அது திமிரல்ல, உண்மை கொடுக்கும் கம்பீரம். ஆணவத்தில் ஆடும்போது யாரும் யோசிப்பதில்லை, அது அவன் அழிவிற்கு அவனே தோண்டிக்கொள்ளும் குழி என்று. நீங்கள் இங்கு வாழ்வது உங்களது வாழ்க்கையை வாழத்தானே தவிர ஒவ்வொருவரும் உங்களை புரிந்து கொள்வதற்காக அல்ல. எந்த ஒரு மௌனத்தின் பின்னாலும் நிச்சயமாக நிறைய சப்தங்கள் புதைந்திருக்கும். வாழ்க்கையில் பிரச்சனைகள் வராமல் இருக்க சிலரிடம் கேள்வி கேட்கக்கூடாது, சிலரிடம் பதில் சொல்லக்கூடாது, சிலரிடம் பேசவே கூடாது. பிடித்ததை கிடைத்தபோது தொலைத்துவிட்டு பின்பு தேடாதீர்கள், கிடைக்க மாட்டார்கள். நீங்கள் இல்லா உலகத்தில் அவர்கள் வாழ பழகிவிடுவார்கள். நீ ஒதுக்கப்படும் இடங்களில் நிமிர்ந்து நில். நீ புகழப்படும் இடங்களில் அடக்கமாய் நில். நீ விமர்சிக்கப்படும் இடங்களில் மௌனமாய் இரு. நீ நேசிக்கப்படும் இடங்களில் அன்புடன் இரு. உலகம் உன் வசப்படும்.
ஒவ்வொரு கணவருக்குள்ளும் ஒரு திருடன் உண்டு. அதை பிடிக்க ஒவ்வொரு மனைவிக்குள்ளும் ஒரு போலீஸ் உண்டு. உன்னை தேடி வரும் அளவிற்கு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுங்கள் தூக்கி எறிந்தவர்கள் முன்னால். உலகில் உள்ள தலை சிறந்த போதை அவமானப்பட்ட இடத்தில் வெற்றி பெற்று காண்பிப்பது. முக்கியத்துவம் இல்லாத இடத்தில் மீண்டும் மீண்டும் முகம் காட்டல் முட்டாள்தனமானது. ஒருபோதும் கஷ்டப்படுத்தி பார்ப்பவர்கள் முன்னால் அழுது விடாதீர்கள். அவர்கள் எதிர்பார்ப்பதே உங்கள் கண்ணீரைத்தான். எல்லா இடங்களிலும் நேர்மையாக இருக்க நினைப்பவன் பணத்தை விட பகையை வேகமாக சம்பாதிக்கிறான். பிறப்பு முதல் இறப்பு வரை உள்ள எல்லா தொல்லைகளையும் மனிதர்களுக்கு மனிதர்களே விதித்து கொண்டவை. இதில் கடவுளுக்கு துளியளவும் பங்கில்லை. மரியாதை என்பது எல்லோருக்கும் கிடைக்கும் வயதின் அடிப்படையில். மதிப்பு என்பது சிலருக்கு மட்டுமே கிடைக்கும் செயலின் அடிப்படையில். வாழ்க்கையில் சிறந்த நாட்களை அடைய சில மோசமான நாட்களோடு போராடியே ஆக வேண்டும். ஏமாற்றங்களை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். ஏமாற்றமாய் அல்ல, அனுபவமாய்.